அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 1014வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இப்போ சான்றோர்கள் நம்ம சால்பு பற்றி பார்த்தோம். அந்த சால்வினை உடையவர்கள் சான்றோர்கள். சான்றோர்கள்னா யாரு? கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் இவற்றில் சிறந்தவர்கள். இந்த சிறந்தவர்கள் எப்படி நடப்பார்கள்? கம்பீரமாக தெருவெளியில் நடந்து செல்வார்கள். அவர்களுக்கு அழகுபடுத்தக்கூடிய ஒரு அணி, பட்டு அங்கவஸ்திரம், பட்டு அங்கவஸ்திரமா, இல்லை கழுத்திலே போடக்கூடிய மலர் மாலையா, அல்லது காசு மாலையா? எது அவருக்கு அழகு தருவது? நாணம்தான் அவருக்கு அழகாக தருவது என்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு, சான்றோர்க்கு அணியன்றோ நாணுடைமை, சான்றோர்க்கு அறிவு, ஒழுக்கம், கல்வி இவற்றில் உயர்ந்த பெரியோர்களுக்கு அழகு தருவது எது? நாணம். அணின்னா அழகு. சான்றோர்களுக்கு, உயர்ந்தவர்களுக்கு, பெரியோர்களுக்கு அழகு தருவது நாணம். அப்படி நாணமில்லை என்றால் அவருடைய நிலை எப்படிப்பட்டதான்னா நோய்வாய்ப்பட்டவருடைய நிலையம். நோய் வந்தவன் என்ன பண்ணுவான்? காலை விஸ்கி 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 நடப்பான். இதே நாணம் என்ற அணியை உடையவர்கள் எப்படி நடப்பாங்க? நடந்தால் அது கம்பீரமா இருக்குதான். நாணம் இல்லாதவருடைய நிலை நோய்வாய்ப்பட்டவருடைய நிலையை நடையாகும்ன்றார் வள்ளுவர். என்ன சொல்றாரு பாருங்க. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அகுதின்றேல், அகுதின்றேல்னா இது இல்லை என்றால், பிணியன்றோ பீடு நடை, அவருடைய பீடு நடை என்று சொல்லக்கூடியது, பெருமிதமான நடை என்று சொல்லக்கூடியது, அது நோய்வாய்ப்பட்ட நடையை போன்றது, அது நோய்வாய்ப்பட்ட நடையாகும் அப்படின்றார். அப்ப அது எப்ப பெருமை மிகுந்த நடையாகும்? நாணுடைமை, நாணம் என்கிற அணியை, நாணம் என்கிற அழகை பொருந்தி இருந்தால்தான் சான்றோர்களுக்கு பீடு நடை. பீடு நடை என்றால் பெருமிதமான நடை, கம்பீரமான நடை. அப்ப நாணம் இல்லை என்றால் அது நோய்வாய்ப்பட்ட நிலை. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அகுதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.